வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. கோயம்புத்தூர்லேருந்து ஈஸி ஆக்சஸாக இருக்கணும், ஆனால் ட்ராவல் வைஸும் ரொம்பவே லோவாக இருக்கணும். investment டுக்கு ஒரு சூப்பரான property தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. இந்த property எங்கே லொக்கேட் ஆகிருன்னு பார்த்துட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் டு pollachi மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற kinathukadavuங்க. எல்லாருமே kinathukadavuக்கு நியரஸ்ட்டாக property கேட்டுக்கிறீங்க. இதுக்கு இந்த property kinathukadavuக்கு முன்னாடியே வந்துடுதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது சரியாக ஒரு 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு pollachi NH main ரோட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் onroad தார் ரோடு ஃபேஸ்லிங்க. அதுவும் bus route மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த property அளவு பார்த்துட்டிங்கன்னா 32 சென்ட் தாங்க. எல்லாருமே எதிர்பார்க்குறது எங்களுக்கு அதிகமான இடம் லேண்டு வேண்டாங்க, விவசாய பூமி கொஞ்சம் லோவாக இருக்கணுங்க, ஆனால் அப்ரிசியேஷன் கண்டிப்பாக இருக்கணும்னு கேட்குறீங்க. உங்களுக்கான property ங்க இந்த property. நியர்பையாக டிடிசி சைட்ஸ் இருக்குதுங்க. வில்லேஜ் ஊரடி பூமியாக இந்த property அமைஞ்சிருக்குதுங்க. fully fenced already பண்ணிக்கிறாங்க. இந்த property க்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்குங்க 1,65,000 சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலை அனுசரிப்புன்னு இருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்கிறதுனாலங்க அப்ரிசியேஷனுங்கிறது 1 or 2 இயரில் ரொம்ப நல்ல அப்ரிசியேஷன் இருக்குங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள்.